உங்களுடைய உள்ளம் எதை ஒன்று சொல்லுதோ, நீங்கள் இருக்கிற இடம் சரியில்லைன்னு அப்படி அது சொல்லுச்சுன்னா அதை கேளுங்க. ஒரு வயலின் வாசிப்பவர் நியூயார்க் மெட்ரோவில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் மிக திறமையாக வயலின் வாசித்தார். சிலர் மட்டும் நின்றுட்டு இருந்தாங்க, ஒரு சிலர் கை தட்டினாங்க. வயலின் வாசித்ததும் சுமார் முப்பது டாலர்கள் மாத்திரமே அங்கு சம்பாதிச்சிருந்தார். ஆனால் அந்த வயலின் வாசிப்பவர் உலகின் சிறந்த இசைக்கலைஞர்களில் ஒருவரான ஜோஷ்வா பெல் என்பதை யாருமே அங்கே அறிஞ்சிருக்கல. அந்த மெட்ரோ பாதையில் ஜோஷ்வா ரொம்ப கடினமான வயலின் இசை கோர்வைகளை வாசித்தார். அது மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் டாலர்கள் அப்படின்னு மதிக்கப்பட்டுச்சு. அந்த மெட்ரோ நிகழ்வுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு அதே ஜோஷ்வா பெல் அமெரிக்க போஸ்டன் நகரில் நடைபெற்ற ஒரு இசை நிகழ்ச்சியில் முழுக்க முழுக்க டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டது. ஒவ்வொரு டிக்கெட்டும் நூறு டாலர்களுக்கு வாங்கப்பட்டு அரங்கே நிறைஞ்சிருந்தது. இது நீங்கள் எவ்வளவு தான் அதிசயிக்கத்தக்க திறமை கொண்டவராக இருந்தாலும் இருக்க வேண்டிய இடத்துல இல்லைன்னா எல்லாமே வீணாகத்தான் போயிடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். நல்ல திறமை இருக்கிறவங்க அடையாளம் காணப்படாமல் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் அவங்க தகுந்த அங்கீகாரம் மற்றும் பாராட்டை பெறதில்லை. ஆனால் அவங்க தங்களுக்கான மதிப்பையும் தன்னம்பிக்கையும் உருவாக்கி தங்களுக்கு உதவாத சூழலிலிருந்து விலகும்போது அவர்கள் வளர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. உங்கள் உள்ளம் ஏதோ ஒன்றை சொல்லுது, நீங்கள் இருக்கிற இடம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அது சொல்கிறத கண்டிப்பாக கேளுங்க. நீங்கள் மதிக்கப்படுற இடத்துக்கு கண்டிப்பாக போவீங்க. உங்கள் மதிப்பை அறிஞ்சு நடந்துக்கோங்க. நன்றி. மீண்டும் வேறு ஒரு பதிப்புடன் உங்களை சந்திக்கிறேன்.